Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாக்கன் இன்டர்வியூ மூலமாக ரெக்ரூட் பண்ணுறாங்க. எந்த ஒரு கட்டணமும் வந்து கிடையாது. இன்டர்வியூக்கு நேரடியாக வர சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் நேரடியாக போய்ட்டு இந்த வாக்கன் இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். ஸோ இதற்கான முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்திலிருந்து இதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னைக்கு வாக்கன் இன்டர்வியூன்னு பார்த்தீங்கன்னா 10/7/2024. டைம் பார்த்தீங்கன்னா 10:30 AM. நடைபெறும் இடம் பார்த்தீங்கன்னா Animal Feed Analytical and Quality Assurance Lab, Veterinary College and Research Institute, Namakkal. So இங்கே தான் பார்த்தீங்கன்னா நடைபெற இருக்கிறது. ஸோ எந்த பதவிக்கு ஆட்கள் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சீனியர் ரிசர்ச் ஃபெலோ பதவிக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க. 2 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்கான அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ பார்த்தீங்கன்னா Department of Animal Husbandry, Dairying and Fisheries, Tamil Nadu கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம், Veterinary College and Research Institute, Namakkal, Tamil Nadu Veterinary and Animal Sciences University, Animal Feed Analytical and Quality Assurance Lab, Veterinary College and Research Institute, Namakkal. Walk-in interview என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 10/7/2024. டைம் பார்த்தீங்கன்னா 10:30 AM. நடைபெறும் இடம் பார்த்தீங்கன்னா Animal Feed Analytical and Quality Assurance Lab, Veterinary College and Research Institute, Namakkal. So இங்கே தான் நடைபெற இருக்கிறது. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா senior research fellow, 2 post. Minimum qualification பார்த்தீங்கன்னா PG degree in chemistry or physics, biochemistry with chemistry as ancillary. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா பியூர் டெம்பரரி பேசிஸ் போஸ்ட் இது. சேலரி பார்த்தீங்கன்னா 31,000 தராங்க, ப்ளஸ் ஹெச்ஆர்ஏவும் தராங்க. ஸோ இன்டர்வியூ டைமில் பார்த்தீங்கன்னா ஆல் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான xerox copy, photo ID, address proof and experience சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க அந்த வீடியோவுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.